அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், பல ஜென்ம கர்ம வினைகளை அகற்றும் சனி மகா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ வழிபாடு நந்திய பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடு. பிரதோஷம் தோன்றிய வரலாறு. முன்றொரு காலத்திலே அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடைபெற்ற பொழுது அச்சமயத்திலே யார் மிக பெரியவர்கள் என்ற போட்டி நிலவியது. அச்சமயத்திலே சிவபெருமானிடம் சென்று முறையிட்ட போது தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்னும் பாம்பை நாணாகவும் மேரு மலையை மத்தாகவும் கடையப்பெற்று கடையப்பெற்று அச்சமயத்திலே முதலில் தோன்றிய ஆலகால விஷமானது தேவர்களுக்கா அல்லது அசுரர்களுக்கா என்ற போட்டி நிகழ் நிகழ்ந்த பொழுது சிவபெருமானிடம் சென்று முறையிட்ட பொழுது சிவபெருமான் விஸ்வரூப காட்சி தந்து முதலில் முதலிலே தோன்றிய ஆலகால விஷயத்தை சிவபெருமானை பருகிக் கொள்கிறேன் என்று கட்டளையிட்டார். அச்சமயமே பிரதோஷ காலமாக வழிபாடுகள் நடைபெற பெறுகின்றது. அச்சமயத்திலே சிவபெருமானிடம் அன்னை பார்வதி தேவி சென்று தொண்டை பகுதியிலே ஆலகால விஷமான பகு பகுதி இறங்காமல் பார்த்து கொண்டு தொண்டை பகுதியில் இருகப்பற்று சிவபெருமானை திருநீலகண்டராக வழிபாடு செய்த தினமும் பிரதோஷ தினமே. சிவபெருமான் பள்ளி கொண்ட சேத்திரமாக சுருட்டப்பள்ளி என்னும் ஊரிலே அமையப்பெற்றுள்ள தலம். அன்னை பார்வதி தேவியின் மடியிலே பள்ளி கொண்ட சிவபெருமானாக வீற்றிருக்கின்றார். திருப்பதி அருகாமையிலே இத்தலம் அமைய பெற்றுள்ளது. சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் திருப்பதி செல்லும் பொழுது சுருட்டப்பள்ளி பள்ளி கொண்ட சிவபெருமானை அன்னை பார்வதி தேவி நந்தியம்பெருமானை வழிபட்டு எல்லாமல்ல நந்தியம்பெருமானையும் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியின் அருள் பெற வேண்டி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகமத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி. சனி மகா பிரதோஷ தினமான இன்று சிவாலயம் சென்று வழிபட்டால் ஐந்து வருடம் சிவாலயம் சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை சனி பிரதோஷ வழிபாடு சகல சிவாலயங்களிலும் நடைபெறும். இச்சமயத்திலே நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு அபதி அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள், சோடச உபசாரங்கள் மற்றும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் மற்றும் அன்னை பார்வதி தேவிக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். மற்றும் சிவபெருமானும் அன்னை பார்வதி தேவியும் நந்தியம்பெருமான் மீது அமரப்பெற்று பிரதோஷ நாயகர்களாக காட்சி தந்து திருவீதி உலா தந்து பக்தர்களுக்கு ஓம் நமச்சிவாய என்ற கோஷத்துடன் சிவபெருமான் காட்சி தருவார். சனி பிரதோஷ தினத்திலே நாம் அனைவரும் சிவாலயம் சென்று வழிபடுவோம். கிரகதோஷங்கள் மற்றும் மற்றும் இதர தோஷங்களையும் வென்று சிவனருள் மற்றும் நந்தியம்பெருமான் அருள் பெற்று இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சிவபெருமான் மற்றும் நந்தியம்பெருமானை வேண்டி பணிகின்றோம். ஓம் தற்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகே தன்னோ நந்தி பிரச்சோதயாது. ஓம் நமச்சிவாய.